வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
விழுந்துவிட்ட முதல்வர் செல்வாக்கு வேதனையில் உடன்பிறப்புகள், பரிதாபத்தில் எடப்பாடி பழனிசாமி, பரிதவிக்கும் அதிமுக தொண்டர்கள். இந்த வீடியோவில் இவற்றை விரிவாக பார்க்கின்ற பொழுது 2024 அரசியல் களமானது எப்படி இருக்க போகுது என்ற முழு விவரம் உங்களுக்கு புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நேற்று சி ஓட்டர்ஸ் ஆனது கருத்து கணிப்பெடுத்து வெளியிட்டிருக்குது. எந்த காலகட்டத்திலிருந்து எந்த காலகட்டம் வரைக்கும் இந்த கருத்து கணிப்பை நாங்கள் எடுத்தோம் அப்படின்ற முழு விவரம் நமக்கு கிடைக்கல முதல்ல. ரெண்டாவது, எதன் அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பானது எடுக்கப்பட்டது என்ற விவரம் நமக்கு தெரியல. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஆட்சி மீது தன்னுடைய அதிருப்தியை பயங்கரமாக வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது மட்டும் மாற்று கருத்தே கிடையாது. பெண்கள் பாதுகாப்பில் இந்த அரசாங்கம் தோல்வியடைந்திருக்கிறது அப்படின்னு மக்கள் வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. விலைவாசி உயர்ந்து போய்விட்டது, வேலைவாய்ப்பே இல்லை, தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக மீது பயங்கரமான அதிருப்தியை அடுக்கியிருக்கின்றார்கள் இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பின் மூலமாக. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகமானது முதல்வருக்கு பார்த்தியா எவ்வளோ பெரிய செல்வாக்கு, அல்டிமேட்டான செல்வாக்கு, அவருக்கு இணையாக தமிழகத்தில் யாருமே இல்லை, அவருக்கு தமிழக மக்கள் மத்தியில் 4 ஆண்டு காலம் ஆட்சி செய்தாலும் 27% நம்ம முதல்வருக்கு செல்வாக்கு இருக்கிறது. இரண்டாவது இடத்துல நம்ம விஜய் அவர்கள் வந்திருக்கின்றார். இன்னும் அவர் எவ்வளோ வாக்கு வாங்க போகிறாருன்னு தெரியல. மக்களுக்காக போராட்ட களத்துக்காக அவர் வரலை. ஸோ தொண்டர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பொது வெளியில் சந்திக்கலை. இது வரைக்கும் பொது நிகழ்ச்சி என்று சொல்கின்ற போது 3 கூட்டங்கள் தான், கட்சி நிகழ்ச்சி என்கின்ற போது 2 தான், மொத்தத்தில் 5 கூட்டங்கள் தான் விஜய் அவர்கள் நடத்தியிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது கூட அவர் மாபெரும் நடிகராக இருப்பதனால, மாபெரும் ரசிகர் பட்டாளம் வைத்திருப்பதனால முதல்வருக்கு அடுத்த இடத்துல விஜய் அவர்கள் இருக்கின்றார். 18% அவருக்கு மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். தமிழகத்தில் யார் முதலமைச்சராக இருந்தால் நல்லா இருக்கும், இல்லைனா 2026 யாரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பீங்க அப்படின்னு தமிழக மக்கள் மத்தியில் கருத்து கணிப்பு எடுக்கின்ற பொழுது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு 27% மக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்களாம். நம்ம விஜய் அவர்களுக்கு 18% பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்களாம். இந்த கருத்து கணிப்பில் இருக்கக்கூடிய முரண்பாடுகளை ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. ஏன்னா நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் 2021 மே மாதம் பதவி ஏற்றார்னு வச்சுங்க. அன்னைக்கு அவருடைய செல்வாக்கு எவ்வளோ தெரியுமா? 53%. அதற்கு பிறகு 47%, அதற்கு பிறகு 33%. இப்போ லேட்டஸ்ட்டாக 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிவதற்கு முன்பாக நம்ம முதல்வருடைய செல்வாக்கு எவ்வளோ தெரியுமா? 31. ஆனால் இப்போ எவ்வளோ செல்வாக்கு? 27. இப்போது தொடர்ச்சியாக நம்ம முதலமைச்சருடைய செல்வாக்கு விழுந்துக்கிட்டே வருது.
முதல் முதலாக 2021 மே மாதம் நம்ம முதல்வர் அவர்கள் பதவி ஏற்கின்ற போது இந்தியாவிலே சிறந்த முதலமைச்சர் யார் தெரியுமா? நம்ம முதலமைச்சர் யார்? ஸ்டாலின். அவருக்கு தான் 1ஆம் இடம் கொடுத்துருந்தாங்க. யோகி ஆதித்யநாத் அவர்களுக்கு 2வது இடம் கொடுத்துருந்தாங்க. இதில் ஒரு வித்தியாசத்தை பாருங்க. யோகி ஆதித்யநாத் வந்து பதவியேற்று இதோட கிட்டத்தட்ட 8 ஆண்டு காலம் ஆகிறது. இன்னும் கூட அவர் முதல் 5 இடத்துக்குள்ளே வராரு. யாரு? யோகி ஆதித்யநாத் 8 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட பிறகு கூட. ஆனால் நம்ம முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 10 இடத்துக்குள்ளே வரல. அப்போது நம்ம முதலமைச்சர் ஐயா அவருடைய செல்வாக்கு விழுந்திருக்கிறதா, இல்லை நிலையாக இருக்கிறதா, இல்லை ஏறி இருக்கிறதா, இல்லை ஊடகங்கள் சொல்கிற மாதிரி நம்ம முதலமைச்சருடைய செல்வாக்கு அல்டிமேட்டாக இருக்கிறதா? நீங்களே உங்கள் கருத்து கணிப்பை சொல்லுங்களேன். இப்போ யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக உத்தரப்பிரதேசத்தில் ஊழல் புகார் தெரிவிக்கிறார்கள். யார் தெரிவிக்கின்றார்கள்? அவங்க கட்சிக்காரங்களே தெரிவிக்கிறாங்கோ. ஸோ அதிகாரிகள் சொல்வதை கேட்டு நம்முடைய யோகி ஆதித்யநாத் ஆடுகின்றார். அதனால தான் பாருங்க, இப்போ ஹோலி பண்டிகை போச்சு. அந்த தருணத்தில் உத்தரப்பிரதேசம் முழுவதும் வந்து தர்காக்களையும் சரி மசூதிகளையும் கிரீன் துணியை வச்சு மூடிட்டாங்க. ஏன்னா பிரச்சனை ஆகும் என்று சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் சிறுபான்மையிற்கு ஒடுக்குமுறையை ஏவுகின்றார் நம்முடைய யோகி ஆதித்யநாத். அவருக்கு செல்வாக்கே கிடையாது, 3வது முறையாக அவர் வெற்றி பெற மாட்டார் அப்படின்னு வந்து நம்ம ஊடகம் கற்பிக்குது. ஆனால் இதே சி ஓட்டர்ஸ் ஆனது உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத்துடைய செல்வாக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் டாப்பில் தாங்கிறாரு உத்தரப்பிரதேசத்தில், வேற யாரும் டாப்பில் இல்லை. அது மட்டும் இல்லை, சிறந்த முதலமைச்சர் பட்டியலில் யோகி ஆதித்யநாத் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 5 இடத்துக்குள்ளே வரார். இவ்வளவு எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்கின்ற போது கூட ஊடகங்கள் பாஜகவுக்கு ஆதரவாக இல்லை என்றாலும் கூட யோகி ஆதித்யநாத் வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5க்குள்ளே இருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? அவருடைய செயல்பாடுகள் அந்த இடத்துல நிற்கிது. அதனால தான் யோகி ஆதித்யநாத் அவர்கள் டாப் 5க்குள்ளே வர்றாரு. ஆனால் நம்ம முதலமைச்சர் அப்படி வர்ற மாதிரி தெரியலையே. ஆரம்பத்தில் 1வது இடம் இருந்தார், அப்புறம் 3வது இடம், அப்புறம் 6வது இடம், இப்போது டாப் 10ல் கூட இல்லை. அப்படின்னா நம்ம முதலமைச்சருடைய செல்வாக்கு விழுந்துக்கிட்டு வருதா இல்லையா? இதில் உங்களுக்கு ஒரு குழப்பமே இருக்கும். இப்போது எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, 4.25 ஆண்டு ஆட்சி ஆண்டிருக்காரு, பிரதான எதிர்கட்சி, தொண்டர்கள் அந்த கட்சியில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. ஒரே ஒரு கட்சியை கூட்டணியை வச்சுக்கிட்டு அவங்க 20% வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கை வாங்கினாங்க. பெருசாக பணம் கொடுக்கல, பெருசாக பிரச்சாரம் இல்லை, எடப்பாடி மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணார். அப்படி இருக்கும்போது கூட அதிமுகவுக்கு 20.5% வாக்கு விழுந்திருக்குது. இந்த 20.5% நாடாளுமன்ற தேர்தலுடன் வைத்து கொண்டா கூட எடப்பாடி பழனிசாமிக்கான வாக்கு 20.5% வந்திருக்கணுமே. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக மக்கள் தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர் வரலாம்பா அப்படின்னு நினைக்கும் போது அவருக்கு எவ்வளோ தந்திருக்காங்க கேட்டிங்கன்னா 10% கொடுத்துருக்காங்களாம். தமிழகத்தில் நிரந்தரமாக எதிர்க்கட்சி தலைவராக திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய மாபெரும் போராளியாக இருந்து திமுகவை தட்டி கேட்கக்கூடிய திமுகவுடைய ஊழல்களை அம்பலப்படுத்தக்கூடிய நம்ம அண்ணாமலைக்கு தமிழக முதலமைச்சர் பட்டியலில் எவ்வளோ சதவீதம் பேர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்றால் 9% பேராம். களத்துக்கே வராத விஜய்க்கு வந்து 18% பேராம். எப்போதும் களத்தில் எப்போதும் மக்களுடன் இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணாமலைக்கு 9%. எடப்பாடி பழனிசாமிக்கு இயல்பாகவே வாக்கு வங்கி இருக்கிறது. ஆனால் மக்கள் அவருக்கு 10% தான் இவர் முதலமைச்சராக வர்றதுக்காக நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களாம். இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? இதெல்லாம் கூட பரவாயில்ல, விட்டுடலாம். ஆனால் முதலமைச்சர் 27% சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை என்னால் நம்பவே முடியல. ஏன் தெரியுமா? இந்த ஆட்சி சிறப்பாக செயல்படுகிறதா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது மக்கள் இந்த ஆட்சி திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை சதவீதம் பேர் தெரியுமா? 15% பேர் தான். இந்த ஆட்சி திருப்தியாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க 15% பேர் தானா? ஆனால் முதல்வருடைய செயல்பாடு, முதல்வர் வந்து அடுத்தது இவர் தான் வரணும் என்று நினைக்கின்ற மக்கள் 27% பேராம். நல்லாட்சியை தராத முதலமைச்சருக்கு 27% எப்படி கிடைச்சது? எனக்கு ஒன்றுமே புரியல. நம்ம விஜய் அவர்களுக்கு 18% வந்திருக்கு இல்லையா, எதற்காக அவருக்கு 18% கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அங்கே தான் ஒரு அரசியல் இருக்குது. ஊடகங்களும் இந்த சி ஓட்டர்ஸ் நிறுவனமும் மிகப்பெரிய ஒரு அரசியலை கட்டமைக்கின்றார்கள். என்ன அரசியல்னு கேட்டிங்கன்னா, விஜய் உனக்கு ஸ்டாலின் ஐயா ஈக்குவலுக்கு மக்களுடைய செல்வாக்கு இருக்குது, நீ என்னத்துக்கு அதிமுக கூட போற? ஏற்கனவே கட்சியை ஆரம்பித்தார், மாநாடு நடத்தினார். அது நடத்தி முடித்த உடனே விஜய்க்கு எவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு சொன்னாங்க? 20% வாக்கு வங்கி இருக்கிறது அப்படின்னு யார் வெளியிட்டு தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா வெளியிட்டார். ஸோ இதன் மூலமாக என்ன சொல்ல வராங்க ஊடகமும் சரி கருத்து கணிப்பாளரும், விஜய் உங்களுக்கே 20% இருக்குது, எடப்பாடி பழனிசாமியும் 20% தான் வச்சிருக்காரு நாடாளுமன்ற தேர்தல் மூலமாக. இன்னொன்று களத்துக்கே போல போராட்டமே நடத்தலை. அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இருக்கின்ற ஆதரவு அபரிமிதமானது, நீ களத்துக்கு போனேன்னா எடப்பாடி பழனிசாமி வீழ்த்திருவ, அதனால் உன் தலைமையில் ஒரு கூட்டணி போடு, இல்லைன்னா எடப்பாடியுடன் கூட்டணி போகாத. ஏன்னா எடப்பாடிக்கே 10% மக்கள் தான் இவர் முதலமைச்சர் வரணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் உன்னை 18% பேர் விரும்புகிறாங்க. என்னையா நீ எதுக்கு எடப்பாடியுடன் போற அப்படின்னு நம்முடைய விஜய் அவர்களுக்கு இல்லாத செல்வாக்க ஹைப் பண்ணி காட்டி அதிமுக தவெக கூட்டணி வந்துவிடக்கூடாது என்பதை தடை பண்ணுறாங்களாம். அப்படி வந்து விட்டால் திமுக தோத்துரும் இல்லையா? அதனால தான் ஒன்று திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் பிரிக்கணும், இல்லையா திமுகவுக்கு எதிராக பெரிய கூட்டணி ஒன்று உருவாகிடக்கூடாது. அந்த விஷயத்தில் நல்லா தெளிவாக இருப்பாங்க ஊடகத்தினர். அதனால தான் சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பானது வருஷத்துக்கு 2 முறை எடுக்கிறாங்க. மூட்ஸ் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது மக்கள் மனநிலை என்ன, தேசத்தின் மனநிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பு எடுப்பாங்க. ஸோ அப்போதெல்லாம் இந்த மாதிரி எந்த ஒரு விவாதமும் நடத்தவே இல்லை. தேர்தல் நெருங்கியாச்சு, எடப்பாடியுடன் யாரும் கூட்டணி சேர்ந்துடக்கூடாது, அதனால் இதை எப்படா தடை பண்ணுறது அப்படின்னும் போது நம்ம விஜய் அவர்களை தூக்கி வச்சு பேச வேண்டியதுதான். உனக்கு இருக்கின்ற செல்வாக்கு, களத்துக்கே போகாத உனக்கு இருக்கின்ற செல்வாக்கு ஆ ஊன்னு பெருசுபடுத்தி பேசுகின்ற போது நம்ம விஜய் அவர்கள் கனவு கண்டார் பாருங்க. தமிழகத்தில் இருதுருவ அரசியல் தான், ஒன்று திமுக, இன்னொன்று தவெக. ஆட்டத்திலே அதிமுகவும் இல்லை பாஜகவும் இல்லை அப்படின்னு சொன்னார் பாருங்க. இந்த மாதிரி ஊடகம் 10 முறை வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹா விஜய் எப்படிப்பட்டவர் தெரியுமா, எவ்வளோ செல்வாக்கு இருக்குது தெரியுமா, அவர் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு கதறினார்கள் என்றால், எங்களுக்கு போட்டியே இல்லை. இப்போதாவது திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்றாரு. ஆனால் ஊடகம் ஒரு 10 நாள் பேசிச்சுன்னா எங்களுக்கு போட்டியே இல்லை. ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க, 2014க்கு பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எங்கள் கண்ணுக்கு எட்டிய தொலைவுக்கு எதிரிகளே இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க. அதே மாதிரி களத்துக்கே வராமல் இன்னும் தமிழகம் முழுவதும் நிர்வாகிகளை போடாமல் இப்போ விஜய் அவர்கள் அடுத்தது என்ன சொல்லுவார், எங்கள் கண்ணுக்கு எட்டிய தொலைவுக்கு எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு சொல்லிடுவார். இந்த ஊடகம் பேசுகிற பேச்சும் அவங்க ஏற்றுக்கின்ற ஐப்பும் என்ன பண்ணி போட்டார் விஜய் அவர்கள்? இல்லை பூத்தே வந்து பார்த்தீங்கன்னா 64,800 பூத்துகள் இருக்குது, 20,600 பூத்துகளுக்கு தான் பூத்து கமிட்டியே போட்டிருக்காங்களாம். ஆனால் நம்முடைய விஜய் அவர்களுக்கு 18% இவர் தான் முதலமைச்சர் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைக்கின்றார்களாம். சரி, அதே மாதிரி முதல்வருடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு. மக்கள் என்ன கருத்து கணிப்பில் சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, 22% முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படுகின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். முதல்வருடைய செயல்பாடுக்கு 22 மதிப்பெண் தானா. ஆனால் முதல்வராக அவர் வர வேண்டும் என்று நினைக்கின்ற மக்களுடைய எண்ணிக்கை 27%. நல்லாட்சி செய்யலை இந்த அரசாங்கம் அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட 85% பேர் இந்த ஆட்சியா வேணாங்கிறாங்க. 15% பேர் தான் இந்த ஆட்சி சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கூட திமுக 15 கட்சியுடன் கூட்டணியில் இருக்குது. இந்த 15 கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சொன்னால் கூட எங்கேயோ 20% பேராவது வந்து இந்த ஆட்சி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் கூட்டணி கட்சிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா திமுக வரக்கூடாது, திமுக ஆட்சி நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்குது. அதனால தான் 15 கட்சியுடன் கூட்டணியில் இருக்குன்ற போது கூட திமுக ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டால் 15% பேர் தான் சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. முதல்வருடைய செயல்பாடு 22% பேர் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் முதல்வருக்கு செல்வாக்கு அல்டிமேட்டாக இருக்குதான்.
எல்லாரும் வந்து ஒரு பையனை வந்து கொண்டாடுவாங்க. எப்பா நீ ரெண்டாவது இடமா, பரவாயில்லையாப்பா, நீ கூட ரன்னிங் ஓடுவே என்று நான் நினச்சி பார்த்ததே இல்லைப்பா, ரெண்டாவது இடம் வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், சரிப்பா, மொத்தமாக எத்தனை பேர் ஓடினாங்க அப்படின்னு கேட்கும்போது 2 பேர் தான் ஓடினாங்க அப்படின்னுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடியாரும் செயல்படலை, அண்ணாமலையும் செயல்படலை, தமிழக மக்களுக்கு எதிராகவே அண்ணாமலை செயல்படுகின்றார் அப்படின்னு எதிர்மறையான கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருக்கின்ற போது, களத்தில் திமுகவுக்கு மட்டுமே பாசிட்டிவான இமேஜை உருவாக்கி கொண்டிருக்கின்ற போது, திமுகவை பெருமைப்பட பேசிக்கிட்டே இருக்கின்ற பொழுது மக்கள் முதல்வருக்கு 27% பேர் ஆதரவு தெரிவிப்பது வியப்பாக இருக்குமே. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பானது கள நிலவரத்தை சரியாக சொல்லலை. கூட்டணி கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா 15 கட்சிகள். ஸோ இந்த 27% பிரித்தா நம்ம முதல்வருக்கு 8% கூட வராது. எடப்பாடிக்கு 10% தான், இல்லைன்னு சொல்ல. அதை நினைக்கும் போது நமக்கு பரிதாபமாக தான் இருக்குது. ரெண்டாவது, ஒரு பக்கம் பாஜக எங்கள் கூட கூட்டணி வந்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு அதிமுக நிர்பந்தம் பண்ணுது. இன்னொரு பக்கம் தவெக எங்கள் கூட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு. ஆனால் பாஜக பக்கம் போகவும் மாட்டுறாரு, அதிமுக பக்கம் விஜயும் வரவும் மாட்டுறாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி பாஜக பக்கம் போகக்கூடாது என்று சொல்லிவிட்டு அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பிடிச்சி இழுக்கிறாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் அதிமுக வந்துடக்கூடாது என்பதற்காக திமுகவும் திமுக ஆதரவு ஊடகமும் விஜய் அவர்களை பிடிச்சி பிரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த நிலையெல்லாம் சிந்திச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி பரிதாபத்தில் தான் இருக்கிறாரு. அதே மாதிரி அதிமுக தொண்டர்கள் பரிதவிப்பில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு தீர்க்கமாக சொல்லலாம். நாம் பெண்களுக்கு என்னென்னவோ பண்ணுறோம், ஆனால் பெண்கள் இந்த ஆட்சியை நம்பவே இல்லை அப்படின்னு கருத்து கணிப்பு வருகின்ற போது உடன்பிறப்புகள் கொஞ்சம் வேதனையில் தான் இருக்கிறாங்க. முதல்வருக்கு 27% இத்தனை கட்சிகள் கூட்டணியில் இருந்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு இத்தனை ஊடகங்கள் நமக்கு ஆதரவாக பேசியும் முதல்வருக்கு 27% அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரும் வேதனையில் தான் இருக்கிறாரு. முதல்வருடைய உடன்பிறப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா வேதனையில் தான் இருக்கிறாங்க. இன்னும் தேர்தல் நெருக்கத்தில் திமுகக்கு எதிராக இன்னும் அதிருப்தி அலைகள் அதிகரித்தா இன்னும் எத்தனை சதவீதம் விழும் என்றே தெரியல. இப்போதே வந்து ஆட்சி திருப்தியாக இருப்பது 15% பேரும், முதல்வருடைய செயல்பாடுகள் 22% பேரும் தான் தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் போக போக இத்தனை கூட்டணி இருந்தும் ஆட்சியும் முதல்வருடைய செயல்பாடுகளும் ஜீரோவானாலும் ஆகலாம். அதனால் எனக்கு தெரிந்து 2021 இன்றைக்கு வரைக்கும் முதல்வருடைய செல்வாக்கு நிலையாக இல்லை, விழுந்துக்கிட்டே வந்திருக்கிறது. இந்த கள யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டுச்சுன்னா திமுக இன்னும் களத்தில் கடுமையாக போராடும். இல்லை நம்மளை வீழ்த்தத்துக்கு ஆளே இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா நிச்சயமாக மண்ணை கவ்விடுவாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. நன்றி நண்பர்களே.